ஆமாண்ணே, எல்லாத்தையும் பார்த்துக்குங்க.
தூரமா போங்க, எங்க மாமா கொண்ட கொண்ட குறிப்பாரு.
ம் ம்.
பல்சர் கூட எடுத்துக்கலாம்ல.
அப்படியாண்ணே?
மொத்தம் ஒன்பது வண்டிகள்.
எல்லாருக்கும்
ராமநாதபுரம் மாவட்டம்
அப்படியே இது பண்ணியே போயிட்டு ரோடு வேற தூக்கி எடுத்துங்க. அப்புறமா
ஆ ஓகேண்ணே. ஆ ஓகேண்ணே.
முதலாவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை பொன்ராஜ் நாயக்கர் நினைவாக சூரப்பன் டி கந்தல் குணா. இரண்டாவதாக எஸ் பால்பாண்டி கம்பத்துப்பட்டு. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா கருதன் மணிப்பாறு வருணன் கொத்தரசன் கோட்டை வந்து கொண்டிருப்பது. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆ சூப்பராக இருக்குண்ணே.
மூணு ரெண்டு போட்டி.
நடைபெற்று கொண்டிருக்கின்றார். கடுமையான போராட்டம். பேசாம இருங்க.
பதினெட்டு பன்னிரெண்டு ஜவல்பட்டி போட்டு போட்டாங்க. போட்டு பட்டியா போலாங்களா?
கடுமையான போராட்டம்.
போட்டு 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 போட்டு
பின்னாடி தானே. நாலா மூணாவா?
நாலாவது அஞ்சாவது
மைக்கட்டுக்காரனே
போட்டு போட்டு
மொத்தம் ஒன்பது வண்டிகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய
ஆ ஆ ஆ நம்ம போன கொடுவேன். ஆ அக்கா இருக்கா? நான் கருப்பாவோட அக்கா இருக்கா? போன கூட.
வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க.
ஹலோ. ஆ ஆ நம்பர் சொல்லுங்க சார். அண்ணே, கொஞ்சம் ஃபோன்பே ஜிபே நம்பர் சொல்லுங்க.
தலை
அண்ணே, ஃபோன்பே ஜிபே நம்பர் சொல்லுங்கண்ணே.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய
சரி சரி, நான் ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ சொல்லுங்கண்ணே.
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
ஹலோ.
ஹோட்டல் லியானா சூரன் தலைவனப்பா தலைவனப்பா ஹோட்டல் லியானா சூரங்குடி ஜாகிர் ஹுசேன் ஹசன் பூலாங்கால் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர் கச்சேரி தளவாய்புரம்.
ஆ இங்கே
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
பக்கத்தில் ஒரு ஆள் இருந்த மாடை காணுங்கன்னு சொல்லுவாப்புல. அதை கரெக்டாக கடைசி வரை கடுமையான போராட்டம்.
ஓட்டார்கள் கவனத்திற்கு வலது பக்கம் திரும்பணுங்களா? வலது பக்கம் திரும்பணும். ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம், வலது பக்கம் திரும்பணும். மைக் வண்டி போன பக்கம் வாங்க, வலது பக்கம் திரும்பணும், வலது பக்கம் திரும்பணும்.
ஆ ஓகேண்ணே.
மொத்தம் ஒன்பது வண்டிகள் நடந்து கொண்டிருக்கிறியா? பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது வண்டிகள். முதலாவது
ஆ ஓகேண்ணே.
ஹோட்டல் லியானா சூரங்குடி ஜாகிர் ஹுசேன் ஹசன் பூலாங்கால் தானா ஈஸ்வரன் நினைவாக கச்சேரி தளவாய்புரம் கலை பிரதர். இரண்டாவதாக எஸ் பால்பாண்டி கம்பத்துப்பட்டு. மூன்றாவது போடுமையா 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 போடுமையா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ராஜாவா ஏ உடமரத்துல பார்த்து உடனே, உடமரத்துல பார்த்து உடனே. முதலாவதாக ஹோட்டல் லியானா சூரங்குடி ஜாகிர் ஹுசேன் ஹசன் பூலாங்கால் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர் கச்சேரி தளவாய்புரம்.
என்னண்ணே, அந்த சைடு வச்சுக்கிறோமா?
இரண்டாவதாக நரநாயக்கர் நினைவாக மணிக்கலா கௌதம் வைப்பா வரதன் கொக்கரசன் கோட்டை ராஜாங்களப்பா.
ஆ ஓகேண்ணே.
கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடத்தை
ஆ சரி சரி. அவசரப்பட்டோமா?
கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கோட்டை ரியானா சூரங்குடி சாயிரூபு அசல் கூட்டாங்கால் காங்கா ஈஸ்வரன் நினைவா கலை பிரதர் கச்சேரி தளவாய் புறமா. கடுமையான போராட்டமே. போட்டுமே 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 போட்டுமே.
வானே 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 போட நீ போட போடா.
கச்சேரி தளவாய் வரும் கலையா சுந்தரம் குதிரை மணியா வைப்பா ராஜாவா மறவர் கரிசல் குளம் வேல் பாண்டியா கருப்பு துறையா சிவராமனா கயத்தார் ராஜாவா மறவர் கரிசல் குளம் மில்லியனா சுத்தினத்த முஸ்தா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒன்பது மணி என்னைக்கு சேர்ந்தே வருவியா? எவ்வளவு திருப்பணும்? அந்த செவல் பாதையில திருப்பிடுமா? செவல் பாதையில திருப்பிடுங்க. அவர் தெரியுமா?
முதலாவதாக கோட்டை லியானா சூரங்குடி ஜாயிர் ஹுசேன் அசல் போலாங்கால் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர் கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான நினைவாக சுந்தரம் குதிரை கொடியா கே கே மனோஜ்குமார் எம் கண்ணன் மேலம் குள்ளமா ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா கௌரவ மைப்பார் வரவன் பொற்குலமை கோட்டையா முத்து சாஸ்தாருமை செல்வி மகாபதி தம்பியா அந்த ஆட்டோ ஆட்டோ இருந்து ஆட்டோ இருந்து ஆட்டோ இருந்து ஆட்டோ போ ஆட்டோ
அதானண்ணே.
பச்சைக்குள்ள வருஷம் பச்சைக்குள்ள கடுமையான போராட்டம் முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக.
ஆ சரிண்ணே. ஆமாம், மொத்த வண்டியெல்லாம் தானே வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம். ஆ எப்படினாலும் ரைட்ண்ணே. உங்களுக்கு எப்படி தேவை விட்டுருங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. ஏய், என்ன கொடி விடுக்காப்புல போச்சு, கொடி மஞ்சள் பையில எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. ஆ ஓகேண்ணே.
ராஜா கொடிக்கு நீ தானே முதலில் கொடியடைத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற நாட்டின் உரிமையாளர் ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா கௌதம் வைப்பார் வருஷ கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. இரண்டாவதாக மூன்றாவதாக ஹோட்டல் லியானா சூரங்குடி ஜாயிரத்தில் அசல் பூலாங்கால் ஆனா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர் பச்சன் தளவாய். வேகத்தில் இருக்கு. ஓட்டி வருகின்ற சாரதி சுந்தரம் குதிரை மொழி. போட்டு அப்படி போட்டு அப்படி போட்டு வேகத்தை எடுத்து போயிட்டு டவுன் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் கொண்டுநல்லான்பட்டி கோவில் தெரு சைக்கிள் ஓடியாராத சைக்கிள் ஓடியாராதே.
ஆ ஓகேண்ணே.
கொண்டுநல்லான்பட்டி கோவில் தெரு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா கௌதம் வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவதாக வெயில்முத்து சாசாவனை செல்வி மகாபில்டர் செட்டியபந்தி கண்ணன் நாகப்பட்டி. மூன்றாவதாக ஹோட்டல் லியானா சூரியகுடி ஜாகிர் அசல் பூலாங்கால் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர் கச்சேரி தளவாய்புரம் மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மாணிக்காசார் நினைவாக சுந்தரம் குதிரை மொழியே. ஐந்தாவதாக எஸ் பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. நடந்து கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா கௌதம் வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வெயில்முத்து சாசாதுனை செல்வி மகாபில்டர் செட்டிப்பந்தி கண்ணன் நாகம் பட்டியா ஹோட்டல் லியானா சூரங்குடி சாயிரி அசன் பூலாங்காள் ஆனா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரவர் கச்சேரி தளவாய் புறமா. மாணிக்க போட்டுமே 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 போட்டுமே. வண்டியிலேறு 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 ஜனாத்தோ. ஏ ரெண்டு மினிட் வண்டியிலேறு, ரெண்டு பேரும் வண்டியிலேறு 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 ரெண்டு பேரும் வண்டியிலேறு.
கடுமையான போராட்டம் யா. வைப்பார் ராஜாவா கச்சேரி தலைவர் கலையா? வைப்பார் ராஜாவா கச்சேரி தலைவர் கலையா? கலையா ராஜாவா? கலையா ராஜாவா?
அண்ணா கொஞ்சம் ஓட்டிக்கிங்க.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா கௌதம் வைப்பார் வரதன் கோட்டையா. ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பேரு ரெண்டு பேர் ரெண்டு பேர் யாரு வண்டியில ரெண்டு பின்னாடி வண்டியில இருக்கிறது. ஜாயிண்ட்டுக்கு வந்து இறங்க கூடாது, ஜாயிண்ட்டுக்கு வந்து இறங்க கூடாது. அட்வான்ஸா கருத்துக்க மாட்டேன். இப்ப மாட்ட கருத்துக்க. முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா கௌதம் வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவதாக இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஹோட்டல் லியானா சூரங்குடி ஜாகிர் ஹுசேன் ஹசன் கூலாங்காய் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர் கச்சேரி தளவாய் மூன்றாவதாக
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே.
மூன்றாவதாக முத்து சாசாகளை சொல்லி மகாகண்டர் சத்தியவந்தி கண்ணன் நாகம்பட்ட. நான்காவதாக வந்து போடுமே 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 போடுமே. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மாணிக்காசார் நினை சைட்ல ஓடியாராதே.
நடுவில் நடுவில் வச்சுக்கோங்க
மாணிக்காசார் நினைவாக சுந்தரம் குதிரை மொழிய போடுமே போடுமே. நடந்து கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்த தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா கௌதம் வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை. ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா.
அண்ணா.
இரண்டாவதாக விருதுநகர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ஹோட்டல் லியானா சூரங்குடி ஜாகிர் ஹுசேன் ஹசன் கோலாங்காய் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர் கச்சேரி தளவாய்புரா.
லைட்டாக ஆ அப்படி வச்சுக்கண்ணே.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிற வெயில்முத்து பில்டர் சத்திய பத்து. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிற மாணிக்காசா நினைவாக சுந்தரம் குதிரை மொழிய. ஒன்னாவது இரண்டாவது மூணாவது வண்டி தனியா, நாலாவது வண்டி தனியா.
அதுக்கு நம்ம ஒரு நமக்கு பூரா கேட்டு
நடந்து கொண்டிருக்கக்கூடிய
அண்ணா லைட்டாக ஓடிக்கண்ணே.
வண்டியில ஏறு, வண்டியில ஏறு. வீடியோ வீடியோ அட்வான்ஸ் வாங்க மகேஷ். முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா கௌதம் ஐப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவதாக ஹோட்டல் லியானா சூரங்குடி ஜாகிர் ஹுசேன் ஹசன் பூலாங்கால் தானா ஈஸ்வரன் நினைவா கலை பிரதர் கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவதாக வெயில்முத்து சாத்தாதனை செல்வி மகா பில்டர் பெத்தியபந்தி கண்ணன் நாகம்பட்டி.
போட்டோ போட்டோ
மூணு பரிசு தானே, மூணு பரிசு தான். இந்த போன் கேமரா பின்னாடி ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா கௌதம் ஐப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவதாக hotel Liana Soorangudi, hotel Liana Soorangudi Zakir Hussain Hasan Poolangal தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர் கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவதாக வெயில்முத்து சாசாவுனை செல்வி மகா பில்டர் சத்தியபந்தி கண்ணன் நாகம்பட்டி. ஓட்டிருக்கக்கூடிய
போன மாட்டோம் இருக்குமா?
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மைசூட்டுக்காரனு தானே.
அண்ணா இது ரெண்டு தானே இங்கே அடுத்து தனியாக போவேன்.
அடுத்த அடுத்த வருஷம் பூரா கூப்பிடணும். நல்லா வைங்க. என்ன மைக்கு வச்சிருக்கியா, என்ன என்ன கணக்காலத்துல இருக்கியா எனக்கு புரியல. முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா கௌதம் ஐப்பார் வரதன் கொத்தரசன் கோட்டை. இரண்டாவதாக ஹோட்டல் லியானா சூரங்குடி ஜாகிர் ஹுசேன் ஹசன் பூலாங்கால் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை புரதர் கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவதாக வெயில்முத்து சாஸ்தாசனை செல்வி மகாபில்டர் வெற்றிய பந்து கண்ணன் நாகப்பட்டு. ஒன்னாவது இரண்டாவது வண்டி தனியா, மூணாவது வண்டி தனியா. நடந்து கொண்டிருக்கக்கூடிய நடந்து கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா கௌதம் வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவதாக ஹோட்டல் லியானா சூரங்குடி ஜாகிர் ஹுசேன் அசல் கூழாங்கால் தானா ஈஸ்வர் நினைவாக கலை பிரதர் கச்சேரி தளவாய்புரா. மூன்றாவதாக வேல்முத்து சாஸ்தாதுணை செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டிய பந்து கண்ணன் நாகப்பட்டி.
ஓனா ஓனா கேபிஆர் முத்துசாமியா ஓனா.
மூணு பரிசு தான், மூணு பரிசு தான். முதலாவதாக
ஓடி கிடக்காப்ல
போட்டு அமைக்கிறாதீங்க, நல்லா இருக்கியா?
லைட்டா.
முதலாவதா வந்து கொண்டிருப்பத ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா கௌதம் வைப்பா வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவதாக ஹோட்டல் லியானா சூரன்குடி ஜாகிர் ஹுசேன் அசல் கூலாக்கான் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர் கச்சேரி தளவாய்புரா.
எனக்காக வேற அவனே எனக்காக
மூன்றாவதாக வெங்கத்த சாசாதுனை செல்வி மகாபில்டர் வெற்றிய பந்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மூத்த தேதி கொடியடித்து முதலாவதாக போட்டு மைக்கொண்டு முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா கௌதம் வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவதாக ஹோட்டல் லியானா சூரங்குடி ஜாகிர் ஹுசேன் அசல் கூழாங்கால் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை போட்டுமுனே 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 தானா ஈஸ்வரன் நினைவா கலை பிரதர்ஸ் கச்சேரி தளவாய் குர்ரா. அட்வான்ஸ் கடை அட்வான்ஸ் கடை போட்டு போட்டு மைக்கிட்டு போட்டு முனே மைக்கிட்டு போட்டு முனே போட்டு முனே போட்டு முனே போட்டு முனே போட்டு முனே மைக்கிட்டு. தற்சமயம் எங்கே நோக்கி முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா கௌதம் வைப்பா வரதன் கொக்கரசன் கோட்டை. இல்லை
ஆள் அங்க அவுக்க போற இடத்துல ஆரம்பிச்சு.
அப்படியே முதலாவதா அப்படி நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. மூன்றாவதாக வெற்றி பெற்றது வெங்கடேச சாசாவனை செல்வி மகாபண்டர் சொல்லி கண்ணன் நாகப்பட்டி. பரிசு மூணே பரிசு தானே, பரிசு மூணே பரிசு தான்.